புனித பிரான்சிஸ் சவேரியாரின் வாழ்க்கை வரலாறு. புனித பிரான்சிஸ் சவேரியார் ஸ்பெயின் நாட்டில் ஏப்ரல் ஏழு ஆயிரத்தி ஐநூற்றி ஆறு அன்று புகழ்மிக்க சவேரியார் அரண்மனையில் பிறந்தார். அவரது தந்தை ஜுவான் டி ஜாசு மற்றும் தாய் மரியா டி அஸ்பில்குவேட்டா ஆவர். தன்னுடைய ஒன்பதாம் வயதில் தந்தையை இழந்த இவர் தாயின் பராமரிப்பிலேயே அதே அரண்மனையில் படித்து வந்தார். அப்பொழுதே ஸ்பானிஷ் மற்றும் பல மொழிகளில் புலமை பெற்றிருந்தார். இந்தியாவில் கிறிஸ்தவத்தின் வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றினார். ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்தாம் வருடம் கல்லூரி படிப்பிற்காக பாரிஸ் சென்றார். அதன் பின்னர் பதினொன்று வருடங்கள் பாரிஸிலேயே இருந்து புனித சவேரியார் அங்குள்ள புனித பர்ஃபே கல்லூரியில் தத்துவம் மற்றும் கலைத்துறையில் முதுகலை பட்டம் பெற்று ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது முதல் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நான்கு வரை விரிவுரையாளராக பணியாற்றினார். மீண்டும் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நான்கு முதல் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறு வரை இறையியலை பயின்றார். அப்போது புனித சவேரியாருக்கு புனித லயோலா இஞ்ஞாசியார் நண்பரானார். உலகையே ஆதாயமாக்கினாலும் மனிதர் தம் ஆன்மாவை இழப்பாரெனில் அதனால் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன என்ற இறைமகன் இயேசுவின் வார்த்தையை இஞ்ஞாசியார் சவேரியாருக்கு எடுத்துரைக்க சவேரியார் அவ்வார்த்தையின் ஆழத்தை உணர்ந்து இறைவனோடு அதிகமாய் இணைந்தார். பின்னர் இவர்கள் இயேசு சபையை தொடங்கினர். இதில் மீண்டும் நான்கு நண்பர்கள் சேர்ந்து இறைப்பணியை செய்ய முடிவு செய்தனர். இதைத் தொடர்ந்து ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழாம் வருடம் ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் நாள் குருவாக திருநிலை பெற்று தன் முதல் திருப்பலியை செப்டம்பர் முப்பதாம் நாள் நிறைவேற்றினார். பின்னர் அவரும் அவருடைய நண்பர்களும் திருத்தந்தை மூன்றாம் பவுலை சந்தித்து இறைப்பணி செய்வதற்கான தங்கள் விருப்பத்தை தெரிவித்தனர். அதே வேளையில் போர்ச்சுகீசிய மன்னன் தனக்கு கீழ் இருந்த நாடுகளுக்கு குருக்களை தந்துதவும்படி வேண்டியதால் சவேரியார் இந்தியா மற்றும் போர்ச்சுகீசிய காலனி நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டார். புனித சவேரியார் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பதில் ரோமில் இருந்து புறப்பட்டு லிஸ்பான் செல்கிறார். அங்கு ஓராண்டு இறைப்பணியை செய்த பின்னர் இந்தியாவிற்கு வரும் வழியில் மொசாம்பிக்கில் ஓராண்டு இறைப்பணியை செய்துவிட்டு ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி இரண்டு மே மாதம் ஆறாம் நாள் கோவாவை வந்தடைந்தார். முதல் நான்கு மாதங்கள் கோவாவிலும் பின்னர் தென்னிந்தியாவின் குறிப்பாக தமிழக கடற்கரை கிராமங்களில் தனது இறைப்பணியை செய்து வந்தார்.
ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூன்றில் தென் திருவிதாங்கூரில் தற்போதைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் தன் இறைப்பணியை தொடர்ந்தார். சுமார் பதினைந்து மாதங்கள் கிராமங்கள் தோறும் மணியடித்தபடி சென்று அங்கு ஆட்கள் கூடியதும் அவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவை பற்றிய செய்திகளை கூறியும் நோயாளிகளை சந்தித்தும் வந்தார். திருவிதாங்கூர் ராஜ்யத்தில் பல ஆலயங்கள் புனித சவேரியாரால் நிறுவப்பட்டன. மிக குறுகிய கால வேளையான ஒரு வருடத்திற்குள் நாற்பத்தி ஐந்து சிறிய கிறிஸ்தவ ஆலயங்களை இவர் நிறுவினார் என்று காண்கிறோம். கிபி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நான்கில் திருவிதாங்கூரை அன்றைய வேணாடு திரு பூதலவீர கேரளவர்மன் என்ற ஜெயசிம்ம நாட்டு மூத்த திருவடிகள் ஆண்டு வந்தார்கள். அவ்வேளையில் விஜயநகர மன்னரான விதாலர் ஒரு பெரும் படையுடன் வேணாட்டை முற்றுகையிட்டார். அவரை எதிர்த்து நிற்பதற்கு வேணாட்டு அரசரால் இயலாமற் போகவே அவர் புனித சவேரியாரின் உதவியை நாடினார். விஜயநகர படைகள் ஒழுகினசேரி வழியாக வடசேரி மேட்டை நெருங்கிவிட்டது. அவ்வேளையில் குருசையும் ஜபமாலையையும் உயர்த்தி பிடித்து வடுகர் படைகளை பின்வாங்கும்படி கர்ஜித்தார். புனித சவேரியாரின் இந்த திடீர் செயலானது வடுகப் படையினரை நிலைகுலைய செய்துவிட்டது. அவர்களின் முன்பு ஊதோ ஒரு பெரும் பூதம் போருக்கு தயாராக நிற்பதை போன்று அவர்கள் கண்டனர். நடுநடுங்கிய வடுகப் படைகள் எதிர்பாராத விதமாக பின்வாங்கி வேணாட்டை விட்டு வெளியேறி சென்றனர். இவ்விதமாக புனித சவேரியார் பெரும் ஆபத்திலிருந்து அன்று வேணாட்டை காத்து நின்றார். இந்நிகழ்ச்சி நடந்த இடத்தில் ஒரு சிறிய கத்தோலிக்க ஆலயம் நிறுவப்பட்டது. They called me great king, but hereafter forever they will call you the great father என்று மன்னர் புனித சவேரியாரை நன்றி உணர்வுடன் பாராட்டினார். இன்றைய குமரி மாவட்டத்தில் கோட்டாறு புனித சவேரியார் ஆலயம் இப்புனிதராலேயே நிறுவப்பட்டது. ஒரு முறை கடலில் பயணம் செய்யும் போது புனித சவேரியாரின் சிலுவை தொலைந்து போயிற்று. ஆனால் கரையை அடைந்ததும் ஒரு நண்டு அந்த சிலுவையை கொண்டு வந்து சேர்த்தது என்பர். புனித சவேரியார் சுமார் முப்பத்தி எட்டு ஆயிரம் மைல்கள் கடல் மற்றும் தரை மார்க்கமாக பயணம் செய்து இறைப்பணியை செய்துள்ளார். கடைசியாக சாங்சோங் தீவில் நோயால் பாதிக்கப்பட்டார். இவரை ஜார்ஜ் அல்வரேஸ் என்னும் போர்ச்சுகீசியர் கவனித்து வந்தார். இருந்தாலும் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி இரண்டாம் வருடம் டிசம்பர் மூன்றாம் நாள் உயிர் துறந்தார். ஜார்ஜ் அல்வரேஸ் சவேரியாரை அத்தீவிலேயே அடக்கம் செய்துவிட்டு சென்று விடுகிறார். சுமார் இரண்டரை மாதங்கள் கழித்து பிப்ரவரி பதினேழு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று அத்தீவின் வழியாக வரும்போது பிரான்சிஸ் சேவியர் பொருட்களை அவரின் சொந்த நாட்டுக்கு எடுத்துச் செல்ல கல்லறையை திறந்த போது அவரது உடல் எந்த பாதிப்பும் இல்லாமல் வைத்தது வைக்கப்பட்டது போலவே இருந்தது. நறுமணமும் வீசியது. பின்னர் அவரது உடலை சாண்டா குரூஸ் என்னும் கப்பலில் மக்காவு கொண்டு சென்றனர். இக்கப்பலானது மார்ச் இருபத்தி இரண்டு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூன்றாம் வருடம் மக்காவுவை வந்தடைந்தது. மீண்டும் ஒரு ஆலயத்தில் வைத்து அவரது உடலை பார்த்தபோது அது கெட்டு போகாமல் நறுமணம் வீசியது என்பர். பின்னர் சவேரியாரின் உடல் புனித சின்னப்பர் தேவாலயத்தில் உள்ள கல்லறை தோட்டத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. இரண்டு மாதங்களுக்கு பின்னர் தந்தை ஃபெய்ரோ புனித சவேரியாரின் உடலை கோவா கொண்டு செல்ல உத்தரவிட்டார். இதன்படி டிசம்பர் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூன்றில் புனித சவேரியாரின் உடல் கோவா வந்தடைந்தது. நானூற்றி ஐம்பது வருடங்களை தாண்டிய பின்னரும் அழியாமல் இன்றும் இப்புனிதரின் உடல் மக்கள் பார்க்கும்படியாக வைக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் கோட்டாரில் சவேரியார் தங்கியிருந்த போது அன்னை மரியாளுக்கு ஒரு சிறிய ஆலயம் ஒன்றை கட்டினர். அந்த ஆலயம் இருந்த இடத்தில் கிபி ஆயிரத்தி அறுநூறில் புனித சவேரியார் பேராலயம் ஒன்று கட்டப்பட்டது. சவேரியார் அன்னை மரியாளுக்கு கட்டிய ஆலயம் பேராலயத்தினுள் இன்றளவும் உள்ளது.